வந்துட்டான்டா, விட்டுட்டு போன பகையை முடிக்கவே வந்துட்டான்டா ரெட் டிராகனு. போன வாட்டியை நம்ம முடிச்சல, இன்னைக்கு பாரு உன் கதையை நான் முடிக்கிறேன். ஹாய் ஹலோ தலைவா தலைவிஸ், நான் தான் உங்கள் King of Traveler forty six. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஹை ஹாரர் மல்டிப்ளே அந்த கேம் தான் வந்து விளையாட போகிறோம். இந்த கேமில் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து விளையாடும் போதே நிறைய சொதப்பு சொதப்பி அவுட் ஆகிட்டோம் கேவலமாக. இன்றைக்கி வந்து நம்ம எப்படியாவது வந்து இந்த கேமை வந்து முடிக்கிறோங்க. அதனால தான் திரும்பவும் கம் பேக் கொடுத்து இந்த கேமுக்கு நம்ம வந்துக்கிறோம். ஓகேங்க, இன்றைக்கி வீடியோ நல்லா விறுவிறுப்பாக போகும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, இப்போ தான் நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் King of Traveler forty சிக்ஸுக்கு subscribe பண்ணுங்கள். இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிங்க. இப்போ நம்ம வள வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாம் இப்போ உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இது என்ன சைடில் என்னமோ வெள்ளை கலரில் பாக்ஸ் மாரி காட்டுது. என்ன கேடு? கண்ட்ரோல் த டச்சு. ஓ, அந்த இடத்துல நம்ம டச்சை வச்சு யூஸ் பண்ணிக்கலாமா? Okay okay. என்ன ஸ்டார்டிங்கில் நான் இந்த கேம் ஏற்கனவே விளையாடிருந்தேன், என்னமோ ஃபஸ்ட் டைம் விளாட்ற மாதிரியே காட்டுது. Okay, review. ஓ, அந்த புக்கில் வந்து நம்ம என்னென்னலாம் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கான இன்ஃபர்மேஷன் வரும் போல இருக்குது. அதுக்கு தான் அந்த புக்கு போல இருக்குது, மேனுவல் மாதிரி போல இருக்குது. ம், ஏன் இந்த கண்ணை தொட்டான்னு எனக்கு தெரியும், உடனே வந்து தொடுற மாதிரி காட்டுவீங்க. என்னென்ன பேய் இருக்கிற இதை நம்மளை பார்க்க முடியும். ஓகே, அப்புறம் அந்த கண் ஆப்ஷன் கீழே என்னமோ பாம்பு மாரி ஒன்று வந்துக்குது. அது பார்த்தா மேப்பான். சரி, ஐயம்மா கத்தியா? போன வாட்டியும் இது எடுக்கும் போது தான் பயந்தேன், இப்பயும் இது எடுக்கும் போது தான் வந்து பயந்தேன். ஓகே, இந்த ஒரு கண்ணு இருக்கு, இதை எடுத்துப்போம். இது நம்ம ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க, அதனால தான் இதை எடுத்துக்கணும். ஓகே, இன்றைக்கி பாருங்கள், ஒன்று இன்றைக்கி அந்த பேய் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். இன்றைக்கி அந்த பேயோட கதையை நான் முடிச்சுட்டு தான் போவேன். போன வாட்டி என்னை சுழட்டி போட்டு அண்டர் பில்ட்டியில் அடிக்குது. இரு நான் உலகம் உண்டையா? சரி இருந்துட்டு போட்டோம். இது என்ன என்னமோ ஒன்றுக்கு இது சொல்லுது. ஒன்றா ஒருவேளை என்ன பாஸ்வேர்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த இடத்துல என்ன இருக்கா? அட பாவீங்களா, ஒன்றுமே இல்லாததுக்கு என்னடா இது? ஐயோ, சேரு டைனிங் ரூமா வச்சுட்டு போனவனுக்கு ரொம்ப ஒரு கிளாஸ் தண்ணியை வச்சுட்டு போயிருக்கலாம். ஓகே, அடுத்த ரூமில் போய் நம்ம போகிறப்ப பார்ப்போம். டக்கு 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 தான் எங்கேயும் ஒன்றுமே இல்லை. ஓ, கீழே இருக்கா? சைடில் என்னமோ ஒரு வெத்தலை பெட்டி மாரி இருக்குது. என்னது இது? ஆ, இந்த பர்சஸில் அதுக்கு படிக்கிறாட்டியும் போயிடுச்சு. ரொம்ப நேரம் இருந்தாலே நம்ம படிச்சு இது பண்ணுறதுக்கே நேரமாகும். இதை டக்குன்னு வேறு போயிடுச்சு. இந்த இடத்துல வேறு என்னமோ ஆணி மாரி அடிச்சு வச்சுக்கிறானுங்க. ஒருவேளை அந்த செவுத்துல என்ன பேயையே பிடிச்சி அடிச்சிருப்பானுங்களோ? ஓகே, இந்த இடத்துல ஒரு கண்ணு இருக்குது, இதை எடுத்துப்போம். சேவா, இது வந்துருமா? ஓகே, இந்த இடத்துல ஒரு கண்ணு இருக்குது. என்னடா பேயே பயந்துட்டியா? நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் வரவே இல்லை. ரெட் டிராகன் ஃபயராக வந்தால் இப்போ தெரியுதா? இப்போ தெரியுதா? போன வாட்டி ஏதோ தெரியாதனமாக வந்து மாட்டிக்கினேன். இந்த வாட்டி ஆல் ஏரியாலே ஐயி நான் இப்போ சும்மா பிளான் போட்டு வந்து ஐயோ, சும்மா ஒரு பேச்சுக்கு வா வான்னா உடனே வந்துடுதா?
டம்மி பாபா.
ஓகே, டப்புன்னு நின்றுச்சு அப்படின்னா அது ஒன்று மேலே போயிருக்கணும், இல்லைன்னா கீழே போயிருக்கணும். ஆல்ரெடி இது மேலே போனது தான், அப்போ கீழே தான் போயிருக்கோம். ஓகே, இந்த இடத்துலையும் ஒன்றும் இல்லை. என்னடா இது? ஓ ஓ நம்ம ஜட்ஜ்மெண்ட்டு தப்பாயிடுச்சுங்க, அது மேலே இருக்குதுங்க.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
ஓகே, வே இப்போ நம்ம இப்போ கீழே போயிடலாம். மேலே போனால் சாவு நம்மளை வா வான்னு சொல்லி. என்னடா இது ரன்னா? ஏ அது மேலே தானே இருந்தது. ஐயோ ஓடுறா ஓடுறா ஓடுறா, உயிரை கையில் பிடிச்சின்னு ஓடுறா, வேகமாக ஓடுறா. ஐயோ எங்கே எங்கே தான்? ஆ இங்கே இருக்குதுங்க அந்த கதவு. போன வாட்டி இந்த கதவு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஓகே வருதா? லைட்டு மட்டும் டின்னு நின்று எரியுது. வருதா வரலன்னு தெரியலையோ. அடப்பாருங்களா, அது எங்கேயோ செவனேன்னு மேலே போயின்னு இருக்குது. ஓகே, இந்த இடத்துல நிறையா இருக்குங்க. இந்த இடத்துலையும் ஒன்று மட்டும் எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல கூட அவ்வளோ இருக்காது. இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, அதில் தான் வந்து நிறையா இருக்குங்க. ஆனால் அங்கே போகிறது தான் ரிஸ்க்கு. ஏன்னா பேய் முக்கால்வாசி அங்கேயே தான் சுற்றி நிற்குது. நம்ம போன வாட்டியில் இந்த இடத்துல நிறைய கோல்டன் பேக்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து சிலது வந்து பேகு மேலே இருந்தது, சிலது வந்து அந்த குப்பைக்கு நடுவில் இருந்தது. இந்த இடத்துல ஒரு கண்ணு எடுத்துப்போம். இனிமேல் நிறைய ஏய் திரும்புமா இந்த வாட்டி ஏமாந்துருவோமோ? ஆ ஏமாற மாட்டோம். எதுக்கு நம்ம செவனேன்னு உள்ளே வந்துட்டே போயிடுவோம். ஆ இந்த இடத்துல ஒரு கோல்டன் பேக் இருக்குது. ஏன்னா வராதுன்னு நினச்சின்னு சுற்றி நம்ம அடி வாங்கி சாவத்துக்கு பதிலா சரி வந்துருச்சின்னு நினச்சி நம்ம உள்ளே வர்றது எவ்வளவோ தேவலாம். என்ன கீழே பெஞ்ச் பண்ணல உனக்கு என்னம்மா வேலை? சரி இந்த பேயோட தொல்லை வேலை தாங்கவே முடியல. என்னன்னு நான் பண்ணுறது? ஓகே அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் அது போகிற வரைக்கும். வெளியே போய் அடி வாங்கி சாகிற அளவுக்குலாம் நமக்கு உடம்புல தெம்பு இல்லை. ஷேபா இந்த பேய் தொல்லை தாங்க முடியலையே. நான் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுது போலது. எங்கே இப்போ சுற்றின்னு கிடக்குதோ? அதுக்கப்புறமேட்டா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறமேட்டா அது வந்து மேலே போயிடுச்சு. இதான் கேப்புன்னு சொல்லி கதவை சும்மா திறந்துக்கின்னு ஏ வரண்டா வரண்டா சிங்கமுத்து பேரண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேகமாக வந்தாங்க. அதுக்கப்புறம் படிக்கிற வந்து எல்லாம் பண்ணி இந்த இடத்துல ஒரு கண்ணு இருந்தது, அதையும் எடுத்துக்கின்னு அப்படியே வந்து போயிட்டோம். இருங்க இருங்க இருங்க, நம்ம மேலே போகிறதுக்கு முன்னாடி இங்கேயும் கொஞ்சம் நல்லா தேடிப்போம். ஏன்னா அப்புறமாட்டா இங்கேருந்தே நம்ம கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணிட்டோன்னா அப்புறம் மேலே போனால் ஈஸியாக தப்பிச்சிடலாம்ல. அதெல்லாம் ஒரு பேய், அதுக்காக வேறு நம்ம வேறு வெயிட் வேறு பண்ணணுமா? ஓகே, இந்த இடத்துல கோல்டன் பேக் இருக்குது, இதையும் எடுத்துப்போம். இந்த ஹையும் எடுத்துப்போம். இந்த கேம் பேர் எதுக்கு ஹைன்னு வச்சாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை இந்த கண்ணை எடுத்து நம்ம பார்க்குறனால வந்து அந்த ஹைன்னு வச்சுக்கிறாங்களா? ஒன்றான்னு நான் சொல்கிறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சே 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 இன்னும் எவ்வளோ நேரம் தான் ஏதாவது ஒன்று கண்ணில் மாட்டுதான்னு பாரேன். சரி, எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேலே இந்த இடத்துல கிடைக்கிது ரேரு. இங்கே தான் கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லாம் சும்மா நிறையா இருக்கும். இது என்ன முன்னாடி எனக்கு முன்னாடி ஒன்று ஓடுது. அப்போ நான் மட்டும் இங்கே பயந்து ஓடலையா? ஓ அந்த இடத்துல ஒரு கண்ணு இருக்காது, எடுத்துப்போம். ஓகே, நாலு கண்ணு இருக்குது. எப்படியோ எமர்ஜென்சிக்கு வந்து ஆகும். இன்னும் இன்னும் எங்கே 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 நான் அங்கே சுற்றி இங்கே சுற்றி வந்த இடத்துக்கே தான் திரும்ப திரும்ப. என்ன ரன்னா ரன்னா எங்கடா வருது அந்த பேய்? ஐயோ எலி வேற ஒரு பக்கம், எலி வேகமாக ஓடு. ஓகே வந்துட்டோம். பேய் வருதா என்ன? எங்கே வருது?
எங்கே? ஆ வாடி வா, எவ்வளோ என்ன போன நேரத்தில் நான் அடிச்சிருப்பா. வா எங்கே கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா. ஆ அந்த பயம் இருக்கணும்
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இருக்கணும். இந்த மந்திர கதவை தாண்டி உன்னால் வரவே முடியாது. இல்லைன்னா வந்து மந்திரப்பட்டு ஜூமா பாய் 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 பை சானு. ஓகேங்க, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். அது கொஞ்ச நேரம் விளாண்டு இருந்தேன், வெளியே போய் உள்ளே வரது வெளியே போய் உள்ளே வரட்டுமா. இப்போ கடகன்னு போய் நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் போய் செக்அப் பண்ணணுங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து இந்த இடத்துல வந்து நின்றுப்போம். ஏன்னா வந்து பேய் வந்து கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அது இப்படி கொஞ்சம் லைட்டாக இறங்கி போனோடனே நம்ம போயிடலாம். ஏன்னா ஒரே ஒரு கண்ணு தாங்க இருக்குது. நான் ஆல்ரெடி வந்து ஒரு கண்ணை யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், அது மேலே தான் இருந்தது. அதனால தான் வந்து பார்த்தேன். ஓகே, இந்த இடத்துல ஒரு டிவி ஓடும் இனிமேல். ஆனாலே ஓகே, அது மஞ்சிச்சு நம்ம பார்க்குற காட்டியும். இவ்வளோ டக்குன்னு யூஸ் பண்ணால் அது கீழே போயிட்டு நினைக்கிறேன் பேஸ்மெண்ட்டுக்கு. இதான் நல்ல சான்ஸ், நம்ம அப்படியே மேலே போயிடுவாங்க. ஏய் எங்கே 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 நான் போகிறேன் மேலே மேலே. ஓகே, இந்த இடத்துல ஒரு கண்ணு இருக்குது, இதையும் எடுத்துப்போம். ஓகே, இப்போ நம்ம கடகடன்னு வந்து இந்த இடத்துல ஒரு கோல்டன் பேக் இதையும் தூப்போம். ஓகே, புதையல் வேட்டைகள் ஆரம்பம். இதுக்கப்புறம் தான் செம்மையாக இருக்க போது. எல்லா தங்கத்தையும் அப்புறம் வலிச்சு எடுத்துன்னு போக போகிறேன். என்ன இந்த இடத்துல ஒரு கண்ணு இருக்கா? Okay super. இந்த இடத்துல என்ன என்ன மெடிக்கல் கிட்டு மாரி இருக்குது. ஹாஸ்பிட்டல் கிராண்ட் ஃபஸ்ட் எய்டு கிட்டா. ம் இது ஏன் இங்கே இருக்குது? நமக்கு தான் அடியப்பட போகுது இல்லையா, நம்ம தான் சிங்கமாச்சே. ஓகே, இங்கே வேறு என்ன இருக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா வந்த இடத்துக்கு என்ன இது ஓப்பன் பண்ண மாதிரி, ஏன்னா டாய்லெட் வரலையே. ஆடா பாவிங்களா, தங்கத்தை தூக்கின்னு போய் எங்கே போட்டு வச்சுக்கிறீங்க பாடுறா டேய். ஐயையோ, இதை வேற நான் கையை விட்டு வர எடுத்துட்டேன் அவசரப்பட்டு. இது என்ன ரேட் பாய்சனா? இன்னும் நான் விஷம் குடிச்சு சாவர அளவுக்கு எதுவும் வரல. பக்கத்துலேயே என்னமோ இருக்குது. இது என்னது? என்னமோ ஏறாயிரம் பாட்டிலா? அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஓகே, அடுத்து இதை பார்ப்போம். இந்த இடத்துல என்னமோ என்ன பிரிண்ட் எடுக்கிற மிஷினு. இந்த இடத்துல என்ன இருக்க போகுது? இந்த இடத்துல ஒரு ஒன்று காட்டுது. கீழே என்னமோ ஒரு பேப்பர் இருக்குது. ஒருவேளை இந்த இடத்துல இருக்கிற பேயை பற்றி என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குமோ? ஆ மெடிக்கல் டாக்குமெண்ட்ஸா? அது எதுக்குப்பா எனக்கு? நான் ஏன் மெடிக்கல் டாக்குமெண்ட்ஸே பார்க்க மாட்டேன். ஓகே, இது என்னது? ஒன்றும் இல்லை. சரி, வெளியே போவோமா? ஃபைனல் டச். ஓகே, ஒன்றுமே இல்லை. இங்கே ஒன்றும் இன்னும் என்னமோ ஃபோன் அடிக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. யார் இந்த ஃபோனுங்களா? ஹலோ, ஏன்னா இருக்கீங்களா? ஐயோ, நான் இந்த வீட்டுக்குள்ளே மாட்டி நிற்கிறேன் ஐயா. ஒரு ஃபயரில் வந்துட்டேயா. என்னை வந்து எப்படியா காப்பாற்றுங்கய்யா. அவனும் ரிப்ளை. ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா. வாமா, மின்னல் இந்த துணிக்குள்ளே போய் ஒளிய கூட முடியலையே. நான் என்ன பண்ணுவேன்? ஒரு நிமிஷம், நம்ம தான் இந்த கதவு உள்ள இருக்கிறோம்ல, அது உள்ளே வராதுல்ல. அப்போ ஓகே, பிரச்சனை இல்லை. ஆ வாடி வா வாடி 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 வாடி. ஓகே, ஒரு அர்ஜென்ட்டில் சொல்லின்னு இருக்கிறோம். ஒரு வேகத்தில் அதுவும் உள்ளே வந்துட போகுது. என்னடா இது போகிற மாரி வேற தெரியல. என்ன இதுமோ ஒரு படம் இருக்குது. It's it's picture is of the ஹவுஸா? எந்த ஹவுஸு? ஏதோ தண்ணிக்கு நடுவில் இருக்கிற மாரி இது. ஓகே, அது வெளியே போயிடுச்சின்னு நினைக்கிறேன். நம்ம அப்படி இந்த கதவு வழியாக போய் பார்ப்போம். வாவ், லிவிங் ரூமா? ஓகே, இந்த இது ஆ இதில் ஒன்று இருக்குது. இதில் ஆ இதில் ஒன்று இருக்குது. இந்த ஒன்றா எதுக்கு இது வரைக்கும் மூணு ஒன்று வந்துக்குது. ஆனால் இது எதுக்கு வந்துக்குன்னே தெரில. ஓகே, நம்ம இப்போ அடுத்தது போய் பார்ப்போம். ஐயோ, வெளியே வந்தேனே வெளியே வந்தோடனே வராளே. நான் எப்போ வெளியே வருவேன்னு சொல்லி ரெடியாக இருப்பா போல இருக்குது. ஓகே, அந்த பொண்ணு யாராக இருக்கும்னு தெரியல. தலைக்கு கீழே, சாரி உடம்பு கீழே ஒன்றுமே இல்லை, வெறும் தலையும் குடலும் மட்டும் தொங்கின்னு இருக்குது. ஓ, மியூசிக் பிளேயர் ஆன் பண்ணலாம், அது கேட்டால் பேய் இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு தான் பெரிய பிரச்சனை ஆகிடும். இன்னும் வேறு இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்குது போல இருக்குது. ஷபா, மணி வேறு எட்டு முக்கா ஆகுது போல இருக்குது. எட்டே முக்காவா ஏழே முக்காவா ஆகுது போல இருக்குது. அதுவும் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்ட டைமுன்னு தெரில. ஷபா, போதா இல்லையா அது? நானும் எவ்வளோ நேரம் தான். ஓகே, பேஸ்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க தலைவி. நாம் அப்படியே கிளம்பி போயிடுவோம். எங்கே எங்கே இந்த இடத்துலையும் ஒன்றும் இல்லை, இந்த இடத்துலையும் ஒன்றும் இல்லை. என்ன இங்கே ஒரு அடுக்கடுக்காக ஃபோட்டோவாக இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த மேன் ஃபோட்டோ பார்த்தா இல்லையோ பார்த்த மாதிரி இருக்குது. சுற்றி இருக்கிற எல்லாம் குழந்தை ஃபோட்டோ மாதிரி இருக்குது. அப்படின்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பெருசாக என்னமோ ஒன்று நடந்திருக்கு. என்னான்னு எப்படி இருக்கான ஸ்டோரியை வேறு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக எல்லா கேம்லேயும் வந்து ஒரு ஸ்டோரி வச்சுருப்பானுங்க. ஓகே, இது வந்து நம்ம வந்த வழியா. ஏய் லாக்கரு, ஆடா போங்கடா. லாக்கரில் தான் இந்த கோல்டை போட்டு வைப்பானுங்க. அப்படிப்பட்ட லாக்கரை காலியாக போட்டு மற்ற இடம்லாம் கோல்டை போட்டு வச்சுக்கிறானுங்க. பைத்தியக்கார பசங்களாக இருப்பானு போல. அடுத்தது இந்த இடத்துல என்ன இருக்குது? ஆ, இந்த இடத்துல ஒரு பேக் இருக்குது. ஓகே, இந்த இடத்துல ஓகே, இந்த இடத்துலையும் ஒரு பேக் இருக்குது. சூப்பரு. உள்ள ஒன்றுமே இல்லை, லாண்ட்ரிக்கு போட்ட துணி தான் இருக்குது. ஆ, இது என்ன இடம்? பேஸ்மெண்ட்டுக்கே வந்துட்டோமா? டடடடடன். ஆ, என்ன வெறும் ஒரு புக்கு தான் இருக்குது. It's so the tension I can Bale bed கிட்டு கிட்டுன்னு என்னென்னமோ போட்டுக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு இடத்துலையும் என்னமோ இந்த ரெண்டு சேர்லையும் என்னமோ இன்னொன்று வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன வைக்கணும்னு தெரியலையே. ஐயோ, எனக்கு இந்த கேமில் அந்த பேக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி என்ன போய் வைக்கணும்னு மட்டும் தானே தெரியும். சரி, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சீக்ரெட்டான இது இருக்குது போல. ஓ ஓ வந்துட்டாயா வந்துட்டாயா. ஓகே, இந்த ஃப்ளோரில் தான் சுற்றுறா. சரி, பார்த்துக்கலாம் விடுங்க. எங்கே நான் அப்புறம் அப்புறமாட்டா வந்து எப்படியோ அந்த நிறைய மூட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. அதேமாரி வந்து ஃபில்லும் பண்ணுற டுவெண்ட்டி பேக்கும் வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அந்த ரூமுள்ள தான் இருக்கிறோம். ஏன்னா வெளியே வந்து அந்த பேய் சுற்றின்னு இருக்குது. அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படியே சுற்றின்னு வந்தேன். என்ன கே வேறு என்ன வழி கிடைக்குமான்னு ஒன்றுமே கிடைக்கலங்க. என்ன பண்ணுற? ஆ இல்லை இல்லை என்னமோ இருக்குது. ஆஹா, அந்த ரொம்ப நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா கிச்சனில். அது இதுக்கு இந்த இடத்துல தான் யூஸ் பண்ண போலகு. இந்த இடத்துல வேறு என்னமோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பொம்மை மாரி வரைஞ்சி ஆணியெல்லாம் குத்தி வச்சுக்கிறாங்க. This look is like child ஸ்கெட்சா? ஓ, பசங்க வரைஞ்சதா? சரி சரி, அப்படியே மேலே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. ஆ, இந்த இடத்துக்கு தான் நம்ம போன வேண்டியனா. இந்த இடத்துல வேறு என்னமோ சேர் மாரி இருந்தது, என்னன்னு வர தெரியுது. சரி, ஆனதாக போய் பார்த்தோம். ஓ, டெலிபிட்டேஷன் பண்ணுறதா? Okay, super super. அதுவும் நம்மளை சேஃப்டியாக வந்து இந்த இடத்துல இறக்கி விட்டுருப்பார். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம இப்போ ஈஸியாக வந்து அங்கே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ஏன்னா கண்ணு கிண்ணுக்குதான்னு பார்ப்போம். ஓகே, கண்ணு எதுவும் இல்லை, நம்ம ஆல்ரெடி எடுத்துகிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். ஓகே, போகலாமா? இப்போ தான் பேய் மேலேயே போகுது. ஓகே, அது மேலே போட்டோம், நம்ம அப்படியே வந்து போயிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் டப்புன்னு ஆப்போசிட்டில் வந்துட போகிறோம். அதனால நம்ம பார்த்து கவனமாகவே போவோம். அது இந்த எலி வேற எப்போ பார்த்தாலும் குறுக்கில் குறுக்கில் வந்துருக்கு. ஓகே, நான் வருகிறேன். என்ன வருகிறேன் ரன்னுன்னு காட்டுது. ஏன்னா என்ன ஸ்டார்டிங்லேயே வந்து எண்டிங்க போடுறீங்க. ஐயோ, எங்கே போகுது அந்த கதவு? பேய் வருதா? ம், வரலாம் தான் நான் எதுக்கும் ஒன்றா நம்ம அந்த கண்ணை வச்சு பார்ப்போம். ஓகே, அவன் மேலே தான் அந்த நடுவில் இருக்க செகண்ட் ஃப்ளோரில் தான் சுற்றினுக்கிறா. சரி, அவளுக்கு நம்ம இப்போ சவால் விடுவோம். நம்ம வந்தலேருந்து ரெட் ட்ராகன் ஃபயர் ஃபயர்னஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எதுவுமே பண்ணல. ஓகே, லைட்டு நின்று இருந்தாலும் பரவாயில்ல, ரன்னு காட்டு. ஏ வாடி வரட்டா மாமி. ஓகேங்க, பேய்க்கு முன்னாடியே தில்லா தப்பிச்சு வந்துட்டோம். ஓகே, என்ன? Oh no no it is what hair I am sure of it it even looked smelled as placed washed supposed to be amended and now I seeing hair why I cannot. எனக்கு என்னது ஹேவிங் ஃபன்னா போடி கொல்ற மாரி தோட்டிட்டு ஹேவிங் ஃபன்னான்னு கேட்குறான். நாற்பது ரூபா தான் கொண்டுக்கிறானே. ஏன்னா உசுரை குத்தி விளாண்டுக்கு வெறும் நாற்பது காயின் தானா? ஓகேங்க, எப்படியோ வெற்றிகரமாக நம்ம யார் ரெட் ட்ராகன்னா யாருன்னு சொல்லி நிரூபிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு லெவல் இருக்குது போலக்கு. ஆனால் இதெல்லாம் அன்லாக் பண்ணுறதுக்கு வந்து நம்ம காசு தேவைப்படுது போலக்கு. நம்ம அக்கௌண்ட்டில் வெறும் நாற்பது ரூபா தான் இருக்குது. ஓகேங்க, இதை வச்சு இப்போதைக்கு பெருசாக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம காசு சேர்த்துட்டு மிச்சம் இருக்கிற இந்த நெக்ஸ்ட் லெவல்லாம் வந்து விளாட்லாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதேமாரி நம்ம வேறு என்ன கேம் ப்ளே பண்ணலாம், வேறு எந்த பஸ் ஓட்டலாம்னு சொல்லி மறக்காமல் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிங் ஆஃப் ட்ராவலர் ஃபார்ட்டி சிக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் King of Traveler forty six வரட்டா மாமே.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.